பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய ஆவிக்குரிய செழிப்பினால உங்களை செழிப்பாக்க விரும்புகிறார். 65வது சங்கீதம் 9வது வசனத்தை பாருங்கள். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய மூன்று அருமையான கிரியைகளை அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. முதலாவது, அவர் நம்மை விசாரித்து நீர் பாய்ச்சுகிறாராம். ரெண்டாவது, தேவ நதியினால் நிரப்பி நம்மை செழிப்பாக ஆக்குகிறார். மூன்றாவது, நம்மை திருத்தி அது தானியத்தை விளைவிக்கிறார் என்பதாக. இந்த காலை நேரத்தில் ஒருவேளை நீங்கள் துக்கப்பட்டு கவலைப்பட்டு என்னை விசாரிக்கிறவர்கள் யாரும் இல்லை, யாரிடத்துல போயிட்டு என்னுடைய பாரத்தை சொல்லுகிறது, யாருக்கிட்ட போயிட்டு என்னுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறது, எனக்கு உதவி செய்கிறவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் சொன்னாக்கா, கர்த்தர் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. என் மகள் சோர்ந்து போயிருப்பா, என்னுடைய மகன் களைத்து போயிருப்பான், அவங்க ஏதோ துன்பத்தின் வழியாக கடந்து போகிறாங்க, ஏதோ கவலைகளை பாரங்களை தனியாக அவங்க சுமந்து சோர்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிந்து நமக்கு அதில் உதவி செய்வதற்காக நம்மை விசாரிக்கிறார். நம்முடைய பாரங்களையெல்லாம் சுமப்பதற்காக அவர் நம்மை விசாரிக்கிறார். ஆகையினால்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே இறக்கி வைத்து விடுங்கள் என்பதாக. எப்படி நம்ம அந்த கவலைகள் பாரங்களை அவர் மேலே இறக்கி வைக்கிறோம்? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த வேண்டுதல்களை விண்ணப்பத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் ஸ்தோத்திரத்தினாலையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி பிலிப்பியர் 4:6 நமக்கு சொல்லுகிறது. அப்போ ஜெபத்தினால ஸ்தோத்திரத்தினால நம்முடைய பாரங்களை அவரிடத்துல இறக்கி வைத்து விடுகிறோமா? நம்ம வாசித்த அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் நம்மை விசாரிக்கிறார், விசாரித்து நமக்கு நீர் பாய்ச்சுகிறார் என்பதாக. வறண்ட நிலங்கள் எப்படி இருக்கும் இல்லையா? காய்ந்து போய் வெடிப்பு வெடிப்பாக அதில் ஒன்றுமே முளைக்க முடியாது. தேவன் ஆதாமை சிருஷ்டித்த பொழுது அவனை ஏதேன் தோட்டத்தில் கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஒரு பொறுப்பை கொடுத்தார். அதே போல தான் நம்முடைய இருதயத்தையும் பண்படுத்த பாதுகாக்க நமக்கு ஒரு பொறுப்பு தேவன் கொடுக்கிறார். அதே சமயத்தில் அவர் செய்கிற கடமையையும் அவர் சொல்லுகிறார். நாம் அதை பண்படுத்தி பாதுகாக்கும் பொழுது அவர் சொல்றார், நான் அதில் நீர் பாய்ச்சுகிறேன் என்பதாக. நம்முடைய இருதயமாகிய அந்த நிலம் ஒரு தரிசு நிலம் மாதிரி இருக்கக்கூடாது பாருங்க. தேவ வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்கும் பொழுது அது பண்படுத்தப்படுகிற ஒரு நிலமாக மாறுகிறது. கோபங்கள், எரிச்சல்கள், பகை உணர்வுகள் அதெல்லாம் இருக்குன்னு சொன்னாக்கா அந்த ஜெப நேரத்தில் ஆராய்ந்து அதை நம்ம விட்டு எடுத்து போட்டு விட வேண்டும். ஏதாவது பாவ காரியங்கள் ஆழமாக கல்லுகளைப் போல் அதில் இருக்குன்னு சொன்னாக்கா அதை நோண்டி தூக்கி தூரமாக எறிந்து போட்டு விட வேண்டும். அப்பொழுது தேவன் சொல்லுகிறாரு, நான் அதை நீர் பாய்ச்சுவேன் என்பதாக. வறண்டு போய் நீங்கள் இருக்கிறீங்களா? வறண்ட ஒரு வாழ்க்கை போல உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? பாவத்தினால் அது இருதயம் கடினப்பட்டு அதில் பிளவுபட்டு இருக்கிறதா? இப்போ கர்த்தர் அதை சுத்திகரிக்கும்படிக்காக நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்மை விசாரித்து அதில் அவர் நீர் பாய்ச்சுகிறாராம். ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னாக்கா, தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால அதை செழிப்பாக்குகிறார் என்பதாக. பரிசுத்த ஆவியானவர் தான் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளாக நம்முடைய வாழ்க்கையில் அவர் வருகிறார். நம்மை அவர் செழிப்பாக்க விரும்புகிறார். இந்த காலை நேரத்தில் தேவன் தம்முடைய ஜீவனை உங்களுடைய வாழ்க்கையில் அனுப்புகிறார். ஏதோ ஒரு சோர்ந்து போயிருப்பீங்க, உற்சாகம் இல்லாமல் இருப்பீங்க, களைத்து போயிருப்பீங்க. தேவனுடைய ஜீவன் பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருகிறது. சந்தோஷமும் சமாதானமும் நிம்மதியும் இளைப்பாறுதல் ஆறுதல் நிறைந்த ஒரு இருதயமாக ஒரு வாழ்க்கையாக அவர் மாற்றி விடுகிறார். அந்த தண்ணீர் நிறைந்த ஜீவ நதி நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது நம்மை அவர் செழிப்பாக்குகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய கனிகளினால அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கத்தினால நம்மை அவர் நிரப்பி விடுகிறார். ஆவிக்குரிய செழிப்பாக பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களை அவர் நமக்குள்ளாக உருவாக்கி விடுகிறார். ஞானத்தை போதிக்கிற வசனம், அறிவை உணர்த்துகிற வசனம், விசுவாச வரம், குணமாக்குகிற வரங்கள், அற்புதங்களை செய்கிற சக்தி, தீர்க்க தரிசன வரம், ஆவிகளை பகுத்தறிகிற வரம், அந்நிய பாஷையின் வரம், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரம் என்று சொல்லிட்டு வரங்களினால் அலங்கரித்து அப்படியான ஒரு ஆவிக்குரிய செழிப்பினால நம்மை நிரப்பி விடுகிறார். மூன்றாவது அந்த வசனத்தில் நம்ம பார்த்தோம், நம்மை திருத்தி அதில் தானியத்தை விளைவிக்கிறார் என்பதாக. தேவனுடைய வார்த்தை தான் அந்த தானியம். அதை விளைவிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக உங்களுடைய வாழ்க்கையை அவர் மாற்றி விடுகிறார். அந்த தானியம் நம்முடைய வாழ்க்கையில விளைகிறது என்கிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சாயலை அவர் நமக்குள்ளாக உருவாக்குகிறார். அவருடைய ஞானத்தில் அறிவில் நம்மை வளர செய்து விடுகிறார். அவருடைய அதிகாரமும் வல்லமையும் நம்மிடத்திலிருந்து புறப்படும்படிக்காக செய்து விடுகிறார். அவருடைய பண்பு நலன்கள், அவருடைய குணாதிசயங்கள் அதை நமக்குள்ளாக உருவாக்கி விடுகிறார். அவருடைய கிரியைகள், அவருடைய செயல்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படும்படிக்காக செய்கிறார். அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை திருத்தி அதில் தானியத்தை விளையும்படிக்காக செய்து விடுகிறார். இந்த காலை நேரத்தில் இந்த வசனத்தின் மூலியமாக பரிசுத்த ஆவியானவருடைய ஜீவன் நதி உங்களை வந்து சந்திக்கிறது. வாஞ்சித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த அற்புதமான செயல்பாடுகளை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் செய்யும்படிக்காக பரிசுத்த ஆவியானவர் ஜீவ நதியாக இந்த காலை நேரத்தில் எங்களை சந்திக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
நீர்தாமே எங்களை விசாரித்து நீர் பாய்ச்சுவீராக. ஜீவ தண்ணீருள்ள நதிகளாக பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி எங்களை செழிப்படைய நீர் செய்வீராக. எங்களை திருத்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சாயலை உருவாக்கி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக நீர் எங்களை வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.